கடை பொடி எல்லாம் தூக்கி போடுங்க, எல்லா குழம்புக்கும் ஒரே பொடி. எப்படி குழம்பு வைத்தாலும் ருசிதான். பலரும் மீன் குழம்புக்கு தனி பொடி, கறி குழம்புக்கு தனி பொடி, அதில் மட்டன் சிக்கன் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொடி வைத்திருப்பார்கள். இது அனைத்தையும் வாங்கும் செலவை காட்டிலும் வீட்டில் ஒரு தடவை பொடி அரைத்து வைத்தால் 6 மாதத்திற்கு தாங்கும். அதில் நீங்கள் பணத்தையும் சேமிக்கலாம், ருசியும் ஹோட்டல் சுவையே மிஞ்சிடும், உடம்பிற்கும் அவ்வளவு ஆரோக்கியம். கடைகளில் கிடைக்கும் சாதாரண மசாலா தூளுடன் ஒப்பிடவே முடியாத சுவையையும் வாசனையும் இந்த வீட்டு தயாரிப்பில் பெறலாம். அதுவும் புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு என எல்லா வகையான குழம்புகளுக்கும் சரியாக செரிகிறதும் இந்த மசாலா தான். முதலில் தேவையான பொருட்கள் அனைத்தையும் தயார் செய்து வைக்க வேண்டும். கொத்தமல்லி 500 கிராம், மிளகாய் வத்தல் 500 கிராம், சீரகம் 250 கிராம், சோம்பு 50 கிராம், மிளகு 100 கிராம், கடுகு 25 கிராம், வெந்தயம் 25 கிராம், அரிசி 100 கிராம், உளுந்து 100 கிராம், துவரம் பருப்பு 200 கிராம், கடலை பருப்பு 200 கிராம், பெருங்காயத்தூள் 25 கிராம், மஞ்சள் 100 கிராம், கறிவேப்பிலை 50 கிராம், சிறிதளவு நல்ல எண்ணெய். இவைதான் இந்த மசாலாவின் ரகசிய நீட்சிகள். இப்போது வறுக்கும் செயல்முறையை தொடங்கலாம். கொத்தமல்லி விதைகளை சிறிது எண்ணெயில் லேசாக வறுக்க வேண்டும். அதே போன்று மிளகாய் வத்தலையும் எண்ணெயின்றி காய வைத்து வறுக்க வேண்டும். சீரகம், சோம்பு மற்றும் மிளகை ஒன்றாக சேர்த்து எண்ணெய் விடாமல் வறுக்கவும். இதற்கு பிறகு கடுகு, வெந்தயம், அரிசி, உளுந்து ஆகியவற்றையும் தனித்தனியாக எண்ணெய் இன்றி லேசாக சிவக்கும் வரை வறுக்க வேண்டும். துவரம் பருப்பு மற்றும் கடலை பருப்புக்கு மட்டும் சிறிதளவு எண்ணெய் சேர்த்து வறுக்க வேண்டும். பிறகு பெருங்காயத்தூள் மற்றும் கருவேப்பிலையை சேர்த்து வாசனை வரும் வரை வறுக்க வேண்டும். மஞ்சள் தூளையும் எண்ணெயின்றி லேசாக வறுத்தால் போதும். இந்த முழு செயல்முறையின் போது மிக முக்கியமானது என்னவென்றால் மிதமான தீயில் மட்டுமே வறுக்க வேண்டும். எந்த பொருளும் கருகக்கூடாது. நன்கு வாசனை வரும் வரை மட்டுமே வறுக்க வேண்டும். இவை அனைத்தும் வறுத்ததும் ஒரு பரப்பப்பட்ட பேப்பரில் எல்லாவற்றையும் பரப்பி சுட சுட ஆறவிட வேண்டும். முழுமையாக குளிர்ந்த பிறகு மிக்சியில் அல்லது கிரைண்டரில் நன்கு தூளாக்கி மிருதுவான பொடியாக்க வேண்டும். இந்த தூளை காற்று புகாத டப்பாவில் பதப்படுத்தி வைத்தால் ஒரு வருடம் வரை நன்கு பதமாக இருக்கும். இந்த குழம்பு மசாலா பொடியை பயன்படுத்தினால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு குழம்பும் அருமையான வாசனையுடன் உணவுக்கு ஏற்ற தேவை போன்று இருக்கிறது. குறிப்பாக புளிக்குழம்பு, மீன் குழம்பு, காரக்குழம்பு, மட்டன் குழம்பு என எதிலும் இந்த பொடி சேர்க்கும் போது கடைசியாக சாப்பிட்டதா இல்லையா என்று கேட்கும் அளவுக்கு அமைய போகிறது. இதில் உள்ள அரிசி பச்சரிசியாக இருந்தாலே சிறப்பு. அதுவும் பொன்னி புழுங்கல் அரிசி பயன்படுத்தினால் சுவை மாறி வரும். மேலும் கல் இல்லாமல் பார்த்து எடுக்க வேண்டும். ஒரு சிறிய தவறினால் இந்த மசாலாவின் மென்மையும் வாசனையும் பாதிக்கப்படலாம். மொத்தத்தில் இது ஒரு முறை தயார் செய்தால் மாதத்திற்கு பயன்படுத்தும் வகையில் இருக்கும். வீடே வாசனை மயக்கும் அளவுக்கு இருக்கும். இந்த தூளை தயார் செய்து வைத்தால் கடையில் வாங்கும் பொடிகளுக்கு திரும்பவே மனமிருக்கும். உணவுக்கு விருப்பம் உள்ளவர்கள் இந்த ரெசிபியை தவறாமல் செய்து பாருங்கள்.